அனைவருக்கும் வணக்கம். பசுமை போராளி மருத்துவர் ஐயா அவர்களால் நிறுவப்பட்ட பசுமை தாயகம் சார்பில் காலநிலை செயல்பாட்டுக்கான வெளிநாடு வாழ் தமிழர்கள் இயக்கம் Tamil Diaspora for Climate Action மற்றும் காலநிலை செயல்பாட்டுக்கான உலக தமிழ் இளையோர் இயக்கம் Global Tamil Youth for Climate Action ஆகிய அமைப்புகளை இன்று தொடங்கியிருக்கின்றோம். முக்கியத்துவம் வாய்ந்த இந்த நிகழ்ச்சியில் இணைய வழியில் பங்கேற்பதில் மகிழ்ச்சி கொள்கின்றேன். பசுமை தாயகம் அமைப்பு காலநிலை மாற்றம் தொடர்பான பிரச்சாரத்தில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக தொடர்ந்து ஈடுபட்டு வருகிறது. பசுமை போராளி மருத்துவர் ஐயா அவர்களும் முன்னாள் தலைவர் பசுமை நாயகர் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் நூற்றுக்கணக்கான நிகழ்ச்சிகளையும் போராட்டங்களையும் இதற்காக நடத்தியுள்ளனர். மேலும் காலநிலை மாற்றத்துக்கான ஐக்கிய நாடுகள் அமைப்பான யுஎன்எஃப்சிசிசி பேரவையின் அதிகாரப்பூர்வ பங்கேற்பாளர் தகுதி யுஎன்எஃப்சிசிசி அப்சர்வர் ஸ்டேட்டஸ் பெற்ற அமைப்பாகவும் பசுமை தாயகம் உள்ளது. பசுமை தாயகத்தின் சார்பில் புதிய அமைப்புகளை தொடங்குவது மிகவும் பொருத்தமானதாக இருக்கும் என்று கருதுகிறேன். இன்றைய உலக மக்கள் அனைவரையும் பாதிக்கும் மாபெரும் பேராபத்து காலநிலை மாற்றம்தான். இதனால் அளவுக்கு அதிகமான மழை, பெரும் வெள்ளம், கடும் சூறாவளி, வரலாறு காணாத வறட்சி, விவசாய பாதிப்பு, நீர் பற்றாக்குறை, உடல் நலக்கேடுகள் போன்ற ஆண்டுக்காண்டு அதிகரித்து வருகின்றன. உலகமெங்கும் இயற்கை பேரிடர்கள் இனிவரும் ஆண்டுகளில் இன்னும் அதிகமாகும். காலநிலை மாற்றத்திற்கு இந்திய மக்களோ அல்லது தமிழக மக்களோ சிறிதளவும் காரணமில்லை. ஆனால் இதனால் அதிகம் பாதிக்கப்படுவது நாம் தான். புயல், வெள்ளம், வறட்சி, விவசாய பாதிப்பு போன்ற ஏதேனும் ஒரு பாதிப்பு ஆண்டுதோறும் தமிழக மக்களை பாதிக்கின்றது. மிக நீண்ட கடற்கரையை கொண்டுள்ள தமிழ்நாட்டில் வரும் ஆண்டுகளில் இப்பாதிப்புகள் இன்னும் அதிகமாகும். காலநிலை மாற்ற பாதிப்புகளை எதிர்கொள்வதில் எல்லா தரப்பு மக்களும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டியது காலத்தின் கட்டாயம். அந்த வகையில் வெளிநாடுகளில் வாழும் தமிழர்களின் பங்களிப்பை உறுதி செய்வதற்காக காலநிலை செயல்பாட்டுக்கான வெளிநாடு வாழ் தமிழர்கள் இயக்கம் Tamil Diaspora for Climate Action அமைப்பை இன்று தொடங்குகிறோம். தமிழ்நாட்டு தமிழர்கள் உலகின் எந்த மூலையில் வாழ்ந்தாலும் அவர்கள் தமிழ்நாட்டின் மீது ஈடுபாட்டுடன் உள்ளனர். தமிழ்நாட்டின் அரசியல் நிலைப்பாடுகளை நாள்தோறும் தெரிந்து கொள்கின்றனர். தமிழ்நாட்டின் சினிமா, கலை, இலக்கியத்திலும் ஆர்வமுடன் உள்ளனர். இயற்கை பேரிடர்கள் நேரும் காலத்தில் ஒன்றுபட்டு உதவிக்கரம் நீட்டுகின்றனர். ஆனால் உலகத் தமிழர்கள் கடமை அத்துடன் முடிந்துவிடக்கூடாது. தமிழ்நாட்டின் காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்கான நடவடிக்கைகளில் உலகெங்கும் வாழும் தமிழர்களும் ஈடுபட வேண்டும். தமிழ்நாட்டில் அவர்கள் முன்வைக்கும் காலநிலை மாற்ற திட்டங்கள் குறித்து வெளிநாடு வாழ் தமிழர்கள் அவரவர் வசிக்கும் நாடுகளில் ஒன்று கூடி விவாதிக்க வேண்டும். தமிழ்நாட்டின் சுற்றுச்சூழல் பாதிப்புகள், விவசாய பாதிப்புகள் குறித்தெல்லாம் விவரங்களை அறிந்து கொள்ள வேண்டும். அவரவருக்கு முடிந்த வகையில் தமிழ்நாடு அரசுக்கும் இந்திய அரசுக்கும் அழுத்தம் கொடுக்க வேண்டும். உலக தமிழர்கள் வாழும் நாடுகளில் உள்ள சூழலியல் சார்ந்த திட்டங்களை, நுட்பங்களை எல்லாம் அறிந்து அவற்றை தமிழ்நாட்டில் செயல்படுத்த முன்வர வேண்டும். அவரவர் சொந்த ஊரின் பசுமையை பாதுகாக்கவும், அவரவர் சொந்த பகுதிகளில் மரம் வளர்ப்பு, குளங்கள், நீர்நிலைகள் பாதுகாப்பு போன்ற பணிகளை செய்வதற்கெல்லாம் வெளிநாடு வாழ் தமிழர்கள் முன்வர வேண்டும். இவ்வாறான பலவிதமான பணிகளையும் முன்னெடுக்கும் ஒரு அமைப்பாக காலநிலை செயல்பாட்டுக்கான வெளிநாடு வாழ் தமிழர்கள் இயக்கம் திகழ வேண்டும். அதே போன்று காலநிலை மாற்றத்தால் தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் உலகெங்கிலும் உள்ள இளைய சமுதாயத்தினர் தான் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். காலநிலை மாற்றம் பெருமளவில் அவர்கள் பிரச்சனைதான். U N I P C C Intergovernmental Panel on Climate Change அமைப்பு இந்த ஆண்டில் வெளியிட்ட ஏஆர் சிந்தசிஸ் ரிப்போர்ட் அறிக்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் பிறந்தவர்களை விட இரண்டாயிரமாவது ஆண்டில் பிறந்தவர்கள் அவர்கள் வாழ்நாளில் மிக அதிக அளவான பேரிடர்களை எதிர்கொள்வார்கள். அதற்கு பின்னர் பிறந்தவர்கள் இன்னமும் அதிக ஆபத்துகளை எதிர்கொள்வார்கள் என்று குறிப்பிட்டுள்ளது. எனவே காலநிலை மாற்ற பேராபத்தை எதிர்கொள்வதில் உலக தமிழ் இளைஞர்களும் இளம் பெண்களும் பங்கேற்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்தும் கடைசி வாய்ப்பு இன்றைய தலைமுறையினருக்கு மட்டுமே உள்ளது என்பதால் ஒவ்வொரு இளைஞரின் இளம் பெண்களின் கடமையாகவும் இது இருக்கின்றது. அந்த கடமையை முன்னெடுக்கும் வகையில் காலநிலை செயல்பாட்டுக்கான உலக தமிழ் இளையோர் இயக்கம் Global Tamil Youth for Climate Action செயல்பட வேண்டும். அதிகரித்து கொண்டே செல்லும் வெப்பத்தை ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் அளவுக்குள் கட்டுப்படுத்த வேண்டும். அதுதான் உலக அழிவை தடுப்பதற்கான அதிகபட்ச அள அளவாகும். அதற்கு இன்னும் ஏழு ஆண்டுகள் மட்டுமே கால அவகாசம் உள்ளது. மேலும் வளிமண்டலத்தில் கலந்துள்ள கரியமில வாயுவால் வெப்பநிலை அதிகரிப்பு ஒன்று புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸாக அதிகரிப்பதை தடுத்து நிறுத்த முடியாது. இதனால் இனி வரும் ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் காலநிலை மாற்ற பாதிப்பு அதிகமாகிக் கொண்டே செல்லும். இதனை எதிர்கொள்ள நடவடிக்கைகளை தமிழ்நாட்டில் போர்க்கால வேகத்தில் முன்னெடுப்பது மிகவும் முக்கியமான தேவையாகும். இந்த நோக்கங்களுக்கு உதவும் வகையில் பசுமை தாயகம் சார்பில் காலநிலை செயல்பாட்டுக்கான வெளிநாட்டு வாழ் தமிழர்கள் இயக்கம் Tamil Diaspora for Climate Action மற்றும் காலநிலை செயல்பாட்டுக்கான உலக தமிழ் இளையோர் இயக்கம் Global Tamil Youth for Climate Action தொடங்கப்படுவது சிறப்பு வாய்ந்த ஒரு நிகழ்வாகும். இந்த அமைப்புகள் வெற்றிகரமாக இயங்க வேண்டும் என மீண்டும் ஒருமுறை வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.